திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சிவானந்தேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 323வது திருப்பதிகம் திருக்கள்ளில். திருமுறை 119வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். கள்ளில் ரொம்ப அற்புதமான பதி. கள்ளில் நினைக்கும் போது ஒரு பெரிய சிவாச்சாரியார், ஒரு 96 ஆண்டுகள் அந்த மாதிரி இருந்தாங்க ஐயா. அந்த சிவாச்சாரியார் ஐயாவோட அடியான் இருசக்கர வாகனங்கள்லாம் சென்னை வரும்போதெல்லாம் அவரோட சேர்ந்து அவர் கைலாஷ் பிரிண்டர்ஸ் மயூரப்பிரியா ஐயாவுடைய அச்சகத்துக்கு வருவாங்க. அப்போல்லாம் கூப்பிட்டு வந்து ஒரு தடவை மட்டும், பல தடவை போயிருக்கோம். ஒரு முறை வந்து சுவாமி சுயம்பு மூர்த்தி அவருக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய வாய்ப்பை எனக்கு தாத்தா தான் கொடுத்தார். அதாவது பெரியவர், நீங்கள் பூஜை பண்ணுங்க அப்படின்னு. அப்போ சுயம்பு மூர்த்திக்கு நல்லா தெரியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆவுடையாரெல்லாம் சைடில் தான் வச்சு இது பண்ணியிருப்பாங்க, மேலெல்லாம் இல்லாமல் அந்த கிளை கிளையாக சுயம்பு மூர்த்தியினுடைய அந்த ஓரமெல்லாம் அந்த கிளையாக அந்த ஆவுடையார்லேருந்து வெளிவந்து இருக்கும். அந்த மாதிரி ஒரு அருமையான திருமேனி, முழு முழுன்னு ரொம்ப அருமையாக இருப்பார். அதனால் இது ஒரு ஆனந்தமான ஒரு விஷயமா தெய்வம் நினைக்கும் போதெல்லாம் நம்ம அப்பனுக்கு அந்த நேர கருவறையிலே நுழைந்து சுவாமிக்கு வழிபாடு பண்ணோமே என்கிற ஒரு ஆனந்தத்தோடு இந்த பதிகத்தை நாம் ரொம்ப ஆனந்தமாக சிவானந்தேஸ்வரர், ஆனந்த சிவானந்தத்தை தரக்கூடிய பெருமான். ரொம்ப எளிமையாக நம்ம சென்னை அருகாமையே இருக்குது. நம்ம அப்படியே ரெடில்ஸ் போனோம்னா அப்படியே கொஞ்சம் தூரம் காரனோடை போயிட்டு சென்னப்பச்சத்திரம் கூட்டுரோடு பெரியபாளையம் இடது பக்கம் திரும்பும். அப்படியே கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா கணிகை பேர், அந்த கன்னிப்புத்தூர்னு சொல்லுவாங்க, அந்த ஊர் வரும். அந்த ஊர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் இடது பக்கம் திரும்பினோம்னா இந்த ஊர் வந்துடும். திருக்கண்டலம்னு இப்போ பேர், பழைய பேர் திருக்கள்ளில். அந்த கள்ளில் அப்படிங்கிறது ஒரு முள் செடி. அது அந்த கல்லில்ங்கிற அந்த கல்லிலிருந்து சுயம்பாக வெளிப்பட்ட பெருமான் இவர். அதனால தான் திருக்கள்ளில் அப்படிங்கிற பேர். திருச்சிற்றம்பலம். முள்ளின்மேல் முதுகூகை முரளும் சோலை. அது என்ன முள்ளின் மேல்னா, முள் மரத்தின் மேல் மிகவும் முத்திய கூகைகள் வந்து தங்கி குரல் கொடுத்து கொண்டே இருக்கும், முரள்தல் ஒலித்தல் உடைய சோலைகள் நிறைந்த திருக்கள்ளில். இப்போ முள் மரம் எதுன்றதுக்கு இரண்டாவது பாட்டில் சொல்றாங்க பாருங்க. வெள்ளின் மேல் விடு கூரை கொடி விளைந்த விழா மரத்துக்கு தான் அந்த வெள்ளி மரம். விழா மரம் அது வந்து வில்வ மரங்களிலே ஐவகை வில்வத்திலே ஒன்று விழா மரம்.
அந்த விழா மரத்தின் உள்ள அதுவும் முள் இருக்கும். அதன் மேல் தான் இந்த கூகைகள் எல்லாம் கூவியிருக்கு. அது முதல் வரியினுடைய விளக்கத்தை இரண்டாவது வரி மரத்தை சொல்லிட்டாங்க. கொடிகளெல்லாம் அந்த மரத்தை பின்னி பிடர்ந்து ஒரு கூரை போல இருக்கக்கூடிய அற்புதமான சோலைகள் சூழ்ந்த கல்லில் மேய அண்ணல் தலைவன் கடல்கள் நாளும் அவனுடைய திருவடியை தினமும் உள்ளும் மேல் உயர்வு எய்தல் ஒருதலையே. அவர் எப்போதுமே அவர் மேலே நினச்சிக்கிட்டே உள்ளுதலை தியானித்தல் நினைத்தல் இருந்துக்கிட்டு இருந்தா உயர்வு எய்தல் கட்டாயமா இந்த பிறவி ஒரு பெரிய பாக்கியம் அவர் நினைச்சது. அவர் நினைக்கிறத விட உயர்ந்தது எதுவும் இல்லை. ரொம்ப கடினமானதும் ரொம்ப எளிமையானதும் என்னன்னா அவர் நினைக்கிறது. அப்படி நினைச்சி இந்த வாழ்க்கையில எல்லா நிலைகளிலுமே உயர்வு எய்துதல் ஒரு தலையனா துணிவு உறுதி கட்டாயமா நடக்கும் எல்லாம். ஆடலான் பாடலான் அரவங்கள் பூண்டான். அவருடைய ஆட்டம் பாட்டும் பாம்பை எல்லாம் தன்னுடைய தலைமையிலே போட்டுட்டு வரக்கூடிய பெருமான். ஓடலால் கலனில்லன். அவர் மண்டை ஓட எடுத்துட்டு வரதால வேற பாத்திரம் எதுவும் எடுத்துட்டு வர மாட்டார். ஏன்னா நம்ம மண்டையில் இருக்கக்கூடிய ஆணவத்தை நிற்கிறதால அவர் மண்டை ஓட எடுத்துட்டு வர்றார். உரை பதியாய் அப்படிப்பட்ட பெரும் பதி தலைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமான் காடலால் கருதாத கள்ளிமேயான். அவன் எப்பவுமே சுடுகாடுல தான் உட்கார்ந்து ரொம்ப ஆனந்தமாக இருப்பாராம். அதை கருதுதெல்லாம் அவன் விரும்பி இருக்காது. ஏன்னா பல பேர் கோயிலுக்கே போகிறதில்லை, ஆனால் கட்டாயமாக அங்கே போவான். நம்ம கும்பிட்டவன் கும்பிடாதவன் எல்லாமே ஒரு நாள் அங்கே போய் தான் ஆகணும். அப்போ பெர்சன்டேஜ் லெவலில் பார்த்தா அவன் கும்பிடாதவன் அதிகமாக இருப்பான். அப்போ என்ன அர்த்தம்? அவன் அங்கே விரும்பி இருக்கிறது காரணம் என்னென்னா அந்த கும்பிடாதவனுக்கு அருளும் பொருட்டு தான் அங்கே உட்கார்ந்துருக்கார். நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் நாதன். அப்படிப்பட்ட அதோட விருப்பத்திலையும் ஒரு காரணம் இருக்கும் நம்ம அப்பாவுடையது. அது மாதிரி ஒரு தன்மையுடைய சிவபெருமான். அப்படிப்பட்ட காடலால் கருதாத கல்லில் மேயன், அப்படிப்பட்ட பெருமான் இந்த கல்லிலே இருந்து தங்கி அருள் செய்யக்கூடிய பெருமான். பாடலாம் பெரியார்கள் பரசுவாரே. பரசுவார்னா பேசுவார்கள். பாடு, அவனுடைய பெருமைப்பாடுகளை எல்லாம் பேசுபவர்கள் பெரியார்கள். பெரியார் யார்? கேள்வி பதில். பெருமான் புகழை பேசுபவரே பெரியார். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே அப்பர். அது பெரியார் யார்? பெருமானுடைய பெருமையை பேசுபவர். என்னார் மும்மதில் எய்த இமையா முக்கண். அப்படி இமைக்கப்பட்ட அவருடைய முக்கனுடைய மூர்த்தி, நெற்றிக்கண்ணுடையவர். அவர் என்ன பண்ண, எண்ணாதவங்க கும்பிடாத அந்த முப்புராதிகள் அவர்களை எரித்தார். பன்னார் நால்மறை பாடும் பரமயோகி, பண்ணோடு வேதங்களை பாடக்கூடிய பரமயோகி, யோகிகளுக்கெல்லாம் மேல, மேலோர்க்கு மேலோர்க்கு மேலம், அவர் சித்தருக்கு சித்தன் சிவன்.
கண்ணார் நீரணி மார்பன், நல்லா அழகா கண்ணுக்கினியாக பார்க்க கவினை தருவது நீர், கண்ணுக்கினிய திருநீர் பூசி இருக்கக்கூடிய மார்புடையவர். கல்லில் மேயான், இந்த திருக்கல்லிலே அமர்ந்து அருள் செய்யக்கூடிய பெருமான். ஆண் பெண்ணாம் பெருமான் எம் பிஞ்சகனே, பெண்ணாகி ஆணாகி பெண்ணாகி எல்லாமா இருக்கக்கூடிய பெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமான் ஆணாய் பெண்ணாய் பெருங்குழிசேர் விண்ணாய் மண்ணாய் இத்தனையும் வேறாய் கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கடல்பாடி பெண்ணே இப்பூம்புணல்பாய் தாடைகளோடம்பாவாய். அப்படிப்பட்ட அருமையான திருவெம்பாவை இன்று மார்கழி 1 நல்லா இந்த திருவெம்பாவையை நல்லா அருமையாக பாராயணம் பண்ணிக்கிட்டே வரணும். அப்படி இருந்தால் ரொம்ப அருமையாக இருக்கும். 20 பாடல் தினமும் படிச்சிட்டோம்னா ரொம்ப நல்லது. காலையில் பிறை பெற்ற சடையண்ணல், திருச்சடையில பிறை வைத்து பெடை வண்டு ஆளும் தன் துணை வண்டோடு ஆண் வண்டுகள் எல்லாம் நல்லா சூழ்ந்து ரீங்காரம் செய்யக்கூடிய நரை பெற்ற விரி கொன்றைத்தார் மனம் நிறைந்த கொன்றை மலரை சூடியிருக்க பெருமான். நயந்த கரை மிழற்று கரை பெற்ற மிடற்றனல், நல்ல நஞ்சுண்ட கண்டன், மிடருனா கழுத்து, அதில் இருக்கக்கூடிய விஷத்தை வைத்து தாங்கக்கூடிய நம்மெல்லாம் காக்கக்கூடிய தலைவன் அண்ணல். கல்லில் மேயான், இந்த கல்லிலே இருந்து அருள் செய்ய பெருமான். நிறை பெற்ற அடியார்கள் நெஞ்சுளானே, அவனை நினைஞ்சு நினைஞ்சு மனசுல வேற ஒரு இடமே இல்லாத அளவுக்கு அவன் நினைவுகளே நிறைஞ்சு இருக்கக்கூடிய அடியார்களுக்கு அவன் நெஞ்சிலே அப்படியே அருளி தோன்றி ஆனந்தப்படுத்தி இருக்கிறான். விரையாலும் மலராலும் விழுமை குன்றா உரையாலும் எதிர்கொள்ள ஊரார். பெருமான் எப்படி பாருங்க, ஊர்ல எல்லாம் அந்த ஊர்ல பெருமானை அப்படியே ஏத்தி புகழ்ந்து மனமான மலர்களை கொண்டும் பெருமை குன்றா உரையாலும் அப்படியே பெருமானை பெருமையாக போற்றி செய்திருக்கக்கூடிய அடியார்கள் எல்லாம் எப்போதும் அந்த ஊர்ல இறைவன் காத்து இருப்பாங்களாம். உண்மையிலேயே எனக்கு சிறு வயதுல ஒரு சுவாமி புறப்பாடாகி வராருன்னு சொன்னால் கோலம் இடுவாங்க, நீர் தெளிப்பாங்க. ஆனால் இப்போ எனக்கு தெரிஞ்சு காஞ்சிபுரத்தில் அது மாதிரி நடக்குது. ஆனால் இங்கே சென்னையில் 0 மார்க் தான். அவர் ரொம்ப லைட்டெல்லாம் போட்டு கிர்ரு ஏதோ ஒரு பொம்மையை தூக்கிட்டு போகிற மாதிரி ஓடுறாங்க. ஒருத்தர் கூட ஒரு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் அடித்து கற்பூரம் அடித்து உண்மையிலே நான் பார்க்கவே இல்லை. அப்போ முடிஞ்சு போச்சுடா. அப்போ சுவாமி எதுக்காக வராரு? அவங்க இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்க நரசை அப்படி இல்லை வராரு சுவாமி. ஆனால் யாரும் எதிர்நோக்கிறதே இல்லை. பாவம், ரொம்ப கஷ்டம். அதனால சொல்றாரு இந்த மாதிரி அப்படி எதிர்கொள்ள ஊரார் அம்மாக்கரையவர் பொன் புனல் வேலி கல்லில் மேயான். நல்லா இருபுறங்களும் நல்ல நீர்கள் சூழ்ந்து வேலி, நீரே வேலியாக அப்படி நீர் சூழ்ந்த இடமாக இருக்கக்கூடிய கல்லில் மேயான்.
அரையார் வெண்கோவணத்தான் கோவணத்து அண்ணல் தானே. நல்ல இடுப்பில் கோவணம் கட்டிட்டு வரக்கூடிய தலைவனாகும். மறைபொருள் நான்கு வேதங்களையும் சுவாமி வெளிப்படுத்துவதே கோவணமாயிற்று. நலனாய பழி கொள்கை நம்பான். நம்ம நல்லா இருக்கணும்னு தான் அவர் பிச்சேற்றி வர்றார். நம்ம ஆணவத்தெல்லாம் போட்டோம்னா நம்மளும் நல்லா இருக்கலாம். நல்ல வளனாய மழுவாளும், ரொம்ப நல்ல மழுவாள். ஏன்னா அது வந்து ஆணவத்தை மட்டுமே வெட்டும், அப்படிப்பட்ட வாள். வேலும் வல்லான் மூயிலை சூழ வேலன் சிவபெருமான் அந்த வேலை வைத்திருக்காரு. கலனாய தலை ஓட்டான், எல்லாம் கபாலமேந்தி அந்த தலையை எடுத்துட்டு பிச்சை பாத்திரமாக எடுத்து வரக்கூடிய கல்லில் மேயான். மலன் ஆய தீர்த்தெய்தும் மாதவர்க்கே. இந்த மாதவத்தோர்க்கே மாதவம் செய்தால் ஒன்றிய மும்மலம் அழியாது. அதான் பெருந்தவசியலருக்கே இந்த ஆணவங்கன்மம் மாயங்கிற மும்மலம் அறுபடும். பொடியார் மெய் பூசினும் புறவின் அரவம் குடியா ஊர் திரியினும் கூப்பிடினும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த அடியார்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே திருநீர் எங்கெல்லாம் ஒரு அழகாக கூட பூசியிருக்க மாட்டாங்க. நெத்தி அப்படியே எங்கெங்கேயோ அப்படியே பூசிட்டு அப்படியே தலையில் திருநீர் இருக்கும், எங்கே இருக்கும் அப்படியே திருநீர் பூசிட்டு இருப்பாங்க. அப்படியே மலர்கள் அந்த நரவம் அந்த காட்டில் போது தேன் எடுத்து அவங்களே அந்த தேனை அப்படியே எடுத்து அவங்களே குடிப்பாங்களாம். இந்த மாதிரிலாம் செயல் செய்வாங்க. கூப்பிடுன்னா பிதற்றுதல், அங்கே கூப்பிட்டு ஒரே தன்னை மறந்துட்டு ஒரே சிவா ஒன்று பேசிக்கிட்டே இருப்பாங்களாம். ஆனால் இவருடைய செய்கைகள் இப்படி இருக்கா, நான் அவங்களுடைய உள்ள எவ்வளவு இறையாண்மையோடு இருக்குன்னு நமக்கு தெரியாதப்பா. அதுதான் இங்கே பாட்டு சொல்றார். கடியார் பூம்பொழில் சோலை கல்லில் மேயான், நல்ல மனம் பொருந்திய சோலைகள் சூழ்ந்த கல்லில் இருக்கக்கூடிய பெருமான். அடியார் பண்பு இகழ்வார்கள் ஆதர்களே. அப்படிப்பட்ட அவங்களுடைய செயல்களை பார்த்து அவங்களை இகழ்றவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களாம் அறிவிலிகள். சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்க கிண்டல் பண்ணுவாங்க அவங்கள பார்த்து. என்னமோ இவர் என்னமோ அப்படியே பிறந்ததுலேருந்து அப்படியே டையும் கோட்டோடையே பிறந்த மாதிரியும் மற்றவங்களாம் பிச்சைக்காரர் மாதிரியும் நினச்சிக்கிறது. முதல்ல இந்த ஆணவம் இருந்தால் என்ன பிரச்சனை தெரியுமா? மற்றவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நம்மளை எப்போ உயர்வாக நினச்சிக்கிட்டே இருக்கோம், நாம் ஒரு கால எல்லையில தமால் கீழே விழுந்துருவோம், காப்பாற்ற ஆளே இருக்காது. பணிவு இல்லைன்னு சொன்னால் வாழ்க்கை ஜீரோ. நம்ம கட்டுறது கையளவு கல்லாத உழவு. எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் அவ்வளவுதான். ஆனால் இதெல்லாம் சொல்லணும் சொல்லிகிட்டே போகலாம். பெருங்கொண்ட பணக்காரன் அந்த அவனுடைய செக்யூரிட்டி லைனில் அவனே உள்ளே போய் பூட்டிக்கிட்டான். உலக பெரும் பணக்காரன். அந்த நோட்டை அவன் சாப்பிட முடியலையே, செத்துட்டான் ஒரே வார்த்தையில். ஒரு வாரத்தில் பசியும் நோயிலையும் அவன் எழுதுறான், ஒரு பெரிய கோடீஸ்வரர் சாப்பிட சோறும் இல்லாமல் தண்ணி இல்லாமல் சாவுறான்னு சொல்லி எழுதுறான். எங்கேயுமே பணி செய்யாது.
இதுதான் சத்தியம். அதனால தான் அந்த தற்பெருமையும் தன்னை ஏன் பெரிய ஏழு புகழ்ந்துக்கிட்டு வாழ்ந்தக்கூடிய வாழ்க்கைங்கிறதுங்கிறது முடிவில் ரொம்ப துயரமான ஒரு நிறைய கொண்டு தரும். அதை ஒரு நாளும் செய்யக்கூடாது. அதனால் இவ்வுலகத்தில் இருக்கக்கூடிய ரகசியம் என்னென்னா, அவ்வுலகத்து அடையக்கூடிய அருள் செல்வத்தை தேடுதல் பொருட்டு தான் நமக்கு இறைவன் கொடுத்த மிகப்பெரிய வாழ்க்கை இது. அதை நம்ம பயன்படுத்தலைன்னு சொன்னால் அது பனிஷ்மெண்ட். நமக்கு நாமளே கொடுத்துக்கிறோம், அது ஐயா கொடுக்கறது இல்லை, நாமே கொடுத்துக்கக்கூடிய ஒரு தண்டனை ஆகும் அது. ஐயா சொல்றாரு, அடியார் பண்பு இகழ்வார் ஆதர்களே. திருநீல மலர் ஒன்கண் தேவி பாகம், நல்ல நீலோத்பலம் மலர் போல கண்கள் உடைய தேவியை பாகமாக அமர்த்தி புரிநூலும் திருநீரும் புல்கு மார்பில், நல்லா 9 பெரிய நூல் போட்டிருப்பார் சாமி, நல்லா பூணூல் திருநீரும் பூசி இருக்கக்கூடிய மார்பிலே கருநீல மலர் விம்மு கல்லில் என்றும், இந்த கல்லில் வந்து இது பொதுவாக வயல்வெளியில் இந்த நீலோத்பல மலர்கள் எங்கும் பார்த்தாலும் கிடக்கும், விரவி மலரும். அப்படிப்பட்ட அது இரவில மலரக்கூடிய மலர் காலையில் பார்த்தோம்னா அப்படியே ப்ளூவாக பூத்து இருக்கும். அப்படிப்பட்ட நிறைந்த வயல் சூழ்ந்த உயர்ந்த கல்லிலே பெருநீல மிடற்றன்னல் பேணுவதே. இந்த நஞ்சுண்ட கண்டன் நீல மிடற்று அண்ணல் தலைவன் அப்படியே விரும்புவா, பேணுவதேன்னு அதுதான் விரும்புதல். அந்த கல்லிலே இருந்து அருள் செய்யக்கூடிய விருப்பமுடையவர். வரியாய மலரானும் வையம் தன்னை உரிதாய அளந்தானும், நல்ல மலரில் இருக்கக்கூடிய பிரம்மனும் அளந்தான். வாமன அவதாரமாக வந்து மகாபலி சக்கரவர்த்திக்கு 3 அடி கேட்டு அளந்தார் அல்லவா, விண்ணு மண்ணு. அந்த அளந்தவன திருமாலும் உள்ளுதற்கு அங்கு அறியானும், அவங்களால நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அடிமுடி காணாத அண்ணாமலையாக இருக்கக்கூடிய சிவபெருமான் அரிதாய கல்லில் மேயான். எப்படிப்பட்ட பெருமான், யாருக்கும் கிடைக்க முடியாத, தேடி தெரிஞ்சு கூட அப்படி இப்படி உயர்ந்த பதியான கல்லிலே இருந்து அமர் செய்யக்கூடிய பெருமான். அவங்கெல்லாம் பாவம் அங்கங்கே அலையிறாங்க. நம்ம பாருங்க கல்லில் போனோம்னா அப்போ நான் அழகாக தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். அப்படிப்பட்ட பெருமான் பெரியான் என்று அறிவார்கள் பேசுவாரே. அறிந்தவர் தான் அவரை பெரியார் பெரியார்னு சொல்லுவான். சிவபெருமான் தனிப்பெருங்கருணை உடையவர், அவர் தான் முழு முதல் கடவுள், முன்னோன் புராணன், அவன் தான் எல்லாத்துக்கும் மேலே எங்கும் நிறைஞ்சவர். அண்டமா இருக்கார், அண்டத்துக்கு அப்பாலா இருக்கார், பிண்டத்துக்கும் உள்ளேயும் இருக்கார், உயிருக்கு உயிராகவும் இருக்கிறார். ஆக அணுவுக்குள்ளும் அணுவா இருக்கார், பேரண்டத்துக்கும் பெருசா இருக்கார். அப்படின்னு பேசுறவங்க யாருன்னா பெரியான், அவங்க தான் பெரியார்கள்.
அவங்களெல்லாம் உலகம் வந்து பெரியவர்ப்பா அப்படின்னு அவங்க உலகத்தாரும் பேசுவார். ஆட்சிய பேய்களோடு ஒரே பரிகாசம் பண்ற மாதிரி ஒரு சிரிப்புக்குரிய ஆளுங்க அவனுங்க. யாரு? சமணர்கள். ஆட்சிய பேய்களோடு அமணர் குண்டர் பேச்சிவை நெறி அல்ல பேணுமின்கள். அவங்க பேச்சையே கேட்காதீங்க, அது ஒழுக்கம் இல்லாத பேச்சு தூக்கி போடுங்க. மா செய்த வளவயல் மல்கு கள்ளில், நல்ல பெருமைக்குரிய ஒரு அற்புதமான இடமு, நல்ல வயல்கள் எல்லாம் நிறைந்த கள்ளில் தீ செய்த சடையண்ணல், தீச்சடை, அப்படியே பெருமானுடைய தடை சடை எப்படி இருக்கும், அப்படியே தீச்சடை அக்னி எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கக்கூடிய சடையுடைய அண்ணல் திருந்தடியே, அவனுடைய அழகிய திருவடியை பேணுவீராக வழிபடுவீர்களாக. 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. திசை திகை நான்கும் புகழ் காழி செல்வம் மல்கு. திக்கைக்கும் எந்த ஊருமே புகழான ஊர்னா சீர்காழி. உலகிலே உயர்ந்த ஊர் சீர்காழி, சம்பந்தர் வாக்கு. அப்படிப்பட்ட சீர்காழியிலே செல்வம் மல்கு பகல் போலும் பேரொளியான் பந்தன். என்னமா சொல்றாரு, பட்ட பகல சூரியன் என்னமா வெளிச்சம் அடிக்குது பாருங்க, அதுபோல ஒளி உடைய ஞானசம்பந்தன். இப்ப ஞானசம்பந்த பெருமான கண்ணால தரிசனம் பண்ணவங்க எவ்வளோ புண்ணியவான். பகல் போலும் பேரொளியான்னா அப்படியே சம்பந்த பெருமான் வந்தாருன்னா எப்படி இருக்கும் பாருங்க, அப்படியே சூரியன் வந்த மாதிரி இருக்குமா. அது சம்பந்தர் வாக்கு இது. நம்மளை அப்படியே ஒளி ஒளியும் காட்டுறார். நீங்க கற்பனையில அப்படியே சம்பந்த பெருமானுடைய தேசுடை ஒளி உடை அந்த தேகத்தை நீங்க அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க, எப்படி இருக்கும் குழந்தை, ஏங்க அப்பா. அப்படிப்பட்ட சம்பந்தன் நல்ல முகை மேவு முதிர்ச்சடையான். இந்த முகைனா மலர்ந்தும் மலராத பாதி மலர், அதான் முகை. பாருங்க, மொட்டு அரும்பு என்ன 8 விதமான வகையிலே ஒரு மலர் இருக்கு. அப்படிப்பட்ட முகைமேவு முதிர்ச்சடையான், நல்ல செஞ்சடை புஞ்சடை புரிசடை ஆறு சேர் செஞ்சடை உடைய அண்ணல் கள்ளில் ஏத்த புகழோடும் பேரின்பம் பூதும் அன்றே. இந்த கள்ளில் பெருமானை ஏத்தி வழிபட செய்தீங்கன்னு சொன்னா மண்ணில மிகவும் புகழோட வாழ்வீங்க. அது மட்டுமல்லாது பேரின்ப வீடு வீடு பேருங்கிறது கட்டாயமா உங்களை கொண்டு போய் சேர்த்துரும். புகுதுமன்றே மண் பொழிய வாழ்ந்தவர் போய் வான் பொழிய புகுவாரே, சம்பந்த பெருமானுடைய வாக்கு. அதை பாருங்க, இதை சேர்க்கும் போது இன்னும் சிறப்பாக இருக்கிறது. சம்போ மகாதேவ். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.